அனைவருக்கும் வணக்கம். TNPSC new சிலபஸில் இருக்கிற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். TNPSC new syllabus எடுத்துக்கோங்க. அதில் நான் எடுத்திருக்கிறது குரூப் 4 சிலபஸ்ஸு. நீங்கள் குரூப் 2 சிலபஸ்ஸு, குரூப் 4 சிலபஸ்ஸு எது வேண்டுனாலும் எடுத்துக்கோங்க, ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். இதில் யூனிட் 4 பகுதியில் இந்திய ஆட்சியல், அதாவது பாலிட்டியை கொடுத்துருக்காங்க. இந்த பாலிட்டியில் நிறைய சப்டாபிக் இருக்குது. இதில் இங்கே பாருங்களேன், உள்ளாட்சி அமைப்புன்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு டாபிக்குள்ளே நம்ம பார்க்குற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு வருது. இதை பற்றி ஸ்கூல் புக்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிக்கிற மாதிரி இருந்தால் 6ஆம் வகுப்பில் இருக்குது, 9ஆம் வகுப்பில் இருக்குது, 11ஆம் வகுப்பில் இருக்குது. அவ்வளோ சிரமம் உங்களுக்கு தேவையில்ல. இந்த ஒரே வீடியோவை முழுமையாக பாருங்கள், எல்லா டேட்டாவும் உங்களுக்கு கிடச்சிரும். இதே மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து 3 வீடியோ முன்னாடி போட்டிருக்கோம். முதல் வீடியோவில் உள்ளாட்சி அமைப்பு எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறை நம்ம டீட்டெயிலாக போட்டிருக்கோம். ரெண்டாவது வீடியோவில் பஞ்சாயத்து ராஜ், அதாவது கிராமப்புற உள்ளாட்சி அமைப்பை பற்றி நம்ம போட்டிருக்கோம். அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழேயே லிங்க் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுத்துட்றேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், அந்த வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 3 வீடியோவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டு சப்டாப்பிக்கில் வர்றதுனால கண்டிப்பாக எக்ஸாமில் ஒரு 2-3 கேள்வி எதிர்பார்க்கலாம். சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், இதை வந்து 1992 பண்ணாங்க. இதை வந்து நகர்பாலிகா அப்படின்னு சொல்லுவாங்க, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு. இதை எப்போ நடைமுறை கொண்டு வந்தாங்கன்னா 1993 ஜூலை 1ஆம் தேதி நடைமுறை கொண்டு வந்தாங்க. இந்த 74வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் நகர்ப்புற பகுதியில் 3 அடுக்கு உள்ளாட்சி அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று பேரூராட்சி, இன்னொன்று நகராட்சி, மூன்றாவது மாநகராட்சி. இந்த 3 அடுக்கு உள்ளாட்சி அமைப்புகளை நகர்ப்புற பகுதியில் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நடைமுறையில் 3 தான் இருக்கான்னு கேட்டால் கிடையாது, 5 இருக்குது. அதாவது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியை தாண்டி நகரியம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, பாளைய வாரியம் அப்படிங்கிற ஒன்றும் இருக்குது. இந்த 5 நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புலையும் முதல்ல இருக்கிற 4, அதாவது இந்த பாளைய வாரியம் தவிர்த்து மற்ற 4ம் மாநில நகராட்சி சட்டத்தின் கீழே நிர்வாகம் செய்யப்படுது. அதுவே 5வது டைப்பாக இருக்கிற பாளைய வாரியம் அப்படிங்கிறத பாளைய வாரியங்கள் சட்டம் 1924 படி மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் பாதுகாப்பு அமைச்சகம் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு ஒரு சின்ன வரலாறை மட்டும் பார்த்துருவோம்ப்பா, ஒன்றும் கிடையாது, சின்ன வரலாறு தான். 1870 மேயோ பிரபு அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த மேயோ பிரபு நிதி பரவலாக்க தீர்மானம் அப்படிங்கிறத கொண்டு வராரு. அதுக்கு அடுத்து 1882 ரிப்பன் பிரபு வந்து உள்ளாட்சி அரசாங்க தீர்மானத்தை கொண்டு வராங்க. அடுத்து விடுதலை வருது. விடுதலைக்கு பிறகு 4 குழுக்கள் அமைச்சாங்க. அந்த குழுக்களை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். அந்த வீடியோவை பார்த்தாவே உங்களுக்கு அந்த குழுக்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடும்.
எல்லாம் முடிஞ்சு ஃபைனலாக 1989 திரு ராஜீவ்காந்தி அவருடைய காலத்தில் 65வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வர்றாங்க. அது மாநிலங்களவையில் நிறைவேற்றப்படலை, அதனால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி 1992 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தமாக நிறைவேற்றம் பண்ணுறாங்க. யாருடைய காலத்தில் பண்ணுறாங்கன்னா PV Narasimha Rao அவருடைய காலத்தில் பண்ணுறாங்க. இது நடைமுறைக்கு வந்தது எப்போன்னா 1993 ஜூலை 1ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் அரசியலமைப்பில் நிறைய பிரிவுகளை மாற்றுறாங்க. என்னென்ன மாற்றுறாங்கன்னு பாருங்கள். புதுசாக ஒரு பகுதியை சேர்த்தாங்க. 9Aங்கிற புதிய பகுதி சேர்க்கப்பட்டது. சட்டப்பிரிவுகள் 243Pயில் ஆரம்பித்து 243ZG வரைக்கும் சட்டப்பிரிவுகளை சேர்த்தாங்க. 12வது அட்டவணை அப்படிங்கிற ஒரு அட்டவணையை இணைச்சாங்க. இந்த அட்டவணையில் 243W அப்படிங்கிற அந்த ரூல்ஸ் அடிப்படையில் 18 விதமான பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க. அதாவது நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் 18 விதமான வேலையை பார்க்கணும் அப்படின்னு என்னென்ன வேலைன்னு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அது எங்கே இருக்குதுன்னா 12வது அட்டவணையில் இருக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த 5 உள்ளாட்சி அமைப்புகளையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது நகரியங்கள். நகரியம்னா ஒன்றும் கிடையாதுப்பா. அதாவது பொதுத்துறை வர்த்தக நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நெய்வேலியில் வந்து இப்போது அனல் மின் நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, நிலக்கரியை தோண்டி எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த ஏரியாவில் வந்து நிறைய தொழிலாளர் வந்திருப்பாங்கல்ல. அப்படி நிறைய தொழிலாளர் வந்திருக்கும் போது அந்த இடம் வந்து நகர்ப்புறமாக வளர்ச்சி அடையுதுன்னா அதைத்தான் நகரியம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது ஒரு தொழில் இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரியை சுற்றி அங்கே ஒரு குடியிருப்புகள் டெவலப் ஆச்சு, நகரம் மாதிரி ஆகுதுன்னா அதை நகரியம்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், இராணுவ வாரியங்கள். இது என்ன அப்படின்னா ஒரு இராணுவ இடம் இருக்குதுன்னா அந்த இடத்த சுற்றி குடியிருப்புகள் உருவாகிறது தான் இராணுவ வாரியம். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா நீலகிரியில் வந்து வெலிங்டன் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா மிலிட்ரி கேம்ப் இருக்குது. அந்த கேம்பை சுற்றியும் நிறைய பேர் வசிப்பாங்க இல்லையா, அந்த வசிக்கிற இடத்த நிர்வாகம் பண்ணுறது தான் இராணுவ வாரியம். இதை யார் பண்ணுறாங்கன்னா பாதுகாப்பு அமைச்சகம், அவங்க தான் வந்து கட்டுப்பாடாக வச்சுருக்காங்க. 1924 கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் அங்கே நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டும் வந்து மெஜாரிட்டியாக எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேரூராட்சி. பேரூராட்சி அப்படின்னா இப்போ ஒரு மாநிலம் இருக்குது, அந்த மாநிலத்தில் ஒரு இடத்துல மக்கள் வசிக்கிறாங்க. அப்படி வசிக்கிற இடத்துல 5000த்துக்கு மேல் மக்கள் இருக்காங்க. எவ்வளோங்க? மினிமம் 5000 பேர், மேக்சிமம் 5000 பேர் இருக்காங்கன்னா, ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த இடத்த பேரூராட்சி அறிவிப்பாங்க. இப்படி மக்கள் இருந்தால் மட்டும் போதுமான்னு கேட்டால் கிடையாது. அந்த இடத்துல அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கிற வருவாய், அதாவது கவர்மெண்ட் கிடைக்கிற இன்கமும் அதிகமாக கிடைச்சதுன்னா அந்த பேரூராட்சின்னு அறிவிப்பாங்க. இந்த பேரூராட்சி அப்படிங்கிறது அதாவது நகரமும் கிடையாது கிராமமும் கிடையாது, ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியில் இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருப்பாங்க. அது பேரூராட்சி உறுப்பினர்கள் இருப்பாங்க. எத்தனை பேர் இருப்பாங்கன்னா மினிமம் 3 பேர், மேக்ஸிமம் 5 பேர், இப்படி வந்து உறுப்பினர்கள் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஓட்டு போட்டு உறுப்பினர்களை மட்டும்தான் தேர்ந்தெடுப்போம். அவங்க அவங்களுக்குள்ள ஒரு தலைவரையும் துணைத் தலைவரையும் தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அந்த பேரூராட்சி மன்றத்தில் இன்னும் சில உறுப்பினர்கள் இருப்பாங்க. யார் அப்படின்னா அந்த ஏரியாவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அதில் உறுப்பினராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் மாநில அரசாங்கத்தால் 2 உறுப்பினர்கள் வரை நியமிக்கப்படலாம். எல்லாம் சேர்ந்து தான் பேரூராட்சி மன்றமாக இருப்பாங்க. இந்தியாவிலேயே பேரூராட்சி அப்படிங்கிற கான்செப்ட் முதன் முதல்ல கொண்டு வரப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பேரூராட்சியுடைய நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல் அலுவலர், அதாவது இங்கிலீஷில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவோம், EO. அவர் தான் வந்து இந்த ஏரியாவை வந்து நிர்வாகம் பண்ணுவார். இதை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமில் வந்து எப்படி கொஷின் வரும் அப்படின்னா, பேரூராட்சியுடைய நிர்வாக அலுவலர் யார், இந்த மாதிரி நிர்வாகம் பண்ணுறது யார், இப்படி தான் இது வரைக்கும் நடந்த தேர்வில் கேட்டிருக்காங்க. ஸோ அதை மட்டும் உன்னிப்பாக கவனிங்க போதும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நகராட்சி. நகராட்சி அப்படிங்கிறது 15,000க்கும் மேலும் 3 லட்சத்துக்குள்ளும் மக்கள் வசிக்கிறாங்கன்னா அதை நகராட்சின்னு அறிவிப்பாங்க. அதாவது சில இடங்களில் 1 லட்சம் போட்டிருப்பாங்க. பேரூராட்சி 10,000 பேர், நகராட்சினா 1 லட்சம், மாநகராட்சினா 10 லட்சம் போட்டிருப்பாங்க. அது குத்துமதிப்பா, பட் அக்யூரேட்டாக சொல்லணும்னா இதுதான். அதாவது 5,000க்கு மேலே 3 லட்சத்துக்குள்ளே இருந்தால் தான் அதை நகராட்சின்னு அறிவிப்பாங்க. நகராட்சியிலேயே வந்து 3 டைப் இருக்குதுப்பா. அதாவது கிரேடு 1, கிரேட் 2, கிரேட் 3, அதாவது கிரேட் ஏபிசின்னு 3 டைப் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து 1 லட்சத்துக்கு மேலே வசிக்கிறாங்கன்னா, 1 லட்சத்துக்கு மேலே இருக்காங்கன்னா அது வந்து கிரேட் 1, அதாவது வகுப்பு ஆள வரும். அதுவே மக்கள் வந்து 50,000 முதல் 1 லட்சம் வரை இருக்காங்கன்னா, இடைப்பட்ட நிலையில் இருக்காங்கன்னா அது கிரேடு பி, அதாவது வகுப்பு ஆள வரும். அதுவே 50,000க்கு கீழே மக்கள் இருக்கிறாங்கன்னா அது வகுப்பு இ, அதாவது கிரேட் சியில் வரும். சரிங்களா? ஏபிசி இந்த 3 கிரேடாக இருக்குது. அதை மக்கள் தொகை அடிப்படையில் உருவாக்கி வச்சுருக்காங்க. ஏன் வச்சுருக்காங்கன்னா இதில் வந்து உறுப்பினர்களும் வந்து மாறுவாங்க. ஒரு நகராட்சி வகுப்பினம் ஆ, அதாவது கிரேடு ஏல இருக்குதுன்னா அதில் எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னா 20 முதல் 50 உறுப்பினர்கள் வரை இருக்கலாம் கிரேடு ஏல. அதுவே கிரேடு பி அப்படின்னா 15 முதல் 30 உறுப்பினர்கள் வரை இருக்கலாம். கிரேட் சின்னா 10 முதல் 5 உறுப்பினர்கள் வரை இருக்கலாம். சரிங்களா? இந்த உறுப்பினர்கள் எல்லாமே இருப்பாங்க. அது தவிர்த்து சட்டமன்ற உறுப்பினர், அந்த ஏரியாவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அதில் உறுப்பினராக இருப்பார். அரசாங்கத்தால் 3 உறுப்பினர்கள் வரை நியமிக்கப்படலாம். நகராட்சி நிர்வாகத்தை யார் பார்ப்பாங்கன்னா நகராட்சி ஆணையர் அப்படிங்கிறவர் பார்ப்பார். இந்த நகராட்சி ஆணையர் என்ன பண்ணணும்னா, ஒரு நகராட்சியில் தேர்தல் நடக்குதுன்னா தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்த 14 நாட்களுக்குள்ள, எத்தனை நாள் நல்லா பார்த்துக்கோங்க, 14 நாள், அதாவது 2 வாரத்துக்குள்ளே அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சு தலைவர் மற்றும் துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்க வைக்கணும். அது அவருடைய டியூட்டி தான்.
இந்த நகராட்சியில் வந்து நகரசபைன்னு ஒன்று இருக்கும்பா. அந்த நகரசபையில் எல்லாமே உறுப்பினராக இருப்பாங்க. அந்த நகரசபை ஆண்டுக்கு ஒரு முறையாவது கம்பல்சரி கூடியாகணும். தமிழ்நாட்டில் முதன் முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபேட்டை, அதை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கியிருக்காங்க. நகராட்சியை பற்றி பேசும்போது தந்தை பெரியார் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றாரு. ஏன்னா 1917 இவர் ஈரோடுடைய நகரசபை தலைவராக இருந்திருப்பார். அப்போ என்ன பண்ணியிருப்பாருன்னா, குழாய் மூலமாக அந்த ஏரியாக்களுக்கு தண்ணீர், குடிநீர் வழங்கியிருப்பார். இந்தியாவிலேயே குழாய் மூலம் குடிநீர் வழங்கிய நகராட்சி அப்படிங்கிறது ஈரோடு தான். அதை பண்ணவர் தந்தை பெரியார் தான். அடுத்து இந்த நகராட்சியில் வந்து ரெண்டு குழுக்கள் இருக்கும்பா. ஒன்று வந்து வார்டு குழுன்னு இருக்கும், இன்னொன்று நிலைக்குழுன்னு இருக்கும். அது என்னங்கிறத பார்த்துடலாம். வார்டு குழு அப்படின்னா இதை எங்கே ஏற்படுத்துவாங்கன்னா, மக்கள் தொகை 3 லட்சத்துக்கும் குறைவாக உள்ள நகராட்சிகள், 3 லட்சத்துக்கும் கம்மியாக இருக்கிற நகராட்சியில் வார்டு குழுக்களை உருவாக்குவாங்க. அதாவது 2-3 வார்டுகளை ஒன்றா மெர்ஜ் பண்ணி வார்டு குழுக்களை உருவாக்குவாங்க. அது அந்த ஏரியாவில் வளர்ச்சி பணிகளை பார்க்கும். அடுத்து நிலைக்குழுன்னு ஒன்று இருக்குதுப்பா. ஒவ்வொரு நகராட்சியிலையும் ஒரு நிலைக்குழு உருவாக்குவாங்க. நிலைக்குழுவுடைய பதவிக்காலம் 2.5 ஆண்டுகள். இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. நிலைக்குழுவின் பதவிக்காலம் 2.5 ஆண்டுகள். அடுத்து மாநகராட்சிக்கு போகிறோம். மாநகராட்சி என்பது தான் இந்தியாவில் உள்ள நகர உள்ளாட்சி அமைப்பின் உச்சபட்ச அமைப்பு. அதாவது ஹைஎண்டு நிர்வாகம் அப்படிங்கிறது மாநகராட்சி தான். இந்தியாவிலேயே மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு, மிக பழமையான மாநகராட்சிங்கிறது சென்னை மாநகராட்சி தான். 1688 பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே உருவாக்கிட்டாங்க. மாநகராட்சியை வந்து யார் நிர்வாகம் பண்ணுவாங்கன்னா ஆணையர் நிர்வாகம் பண்ணுவாங்க. இவருடைய பதவிக்காலம் 3 ஆண்டுகள். ஒரு IAS அதிகாரி இருப்பார், அவர் தான் வந்து மாநகராட்சியை நிர்வாகம் பண்ணுவார். மாநகராட்சியில் வந்து யார் யார் இருப்பாங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருப்பாங்க. மாநகராட்சி தலைவர் இருப்பார், அவரை வந்து நம்ம மேயர்னு சொல்லுவோம். இந்தியாவில் இருக்கிற மாநகராட்சிகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்குதுன்னா, மும்பையில் இருக்கிற மாநகராட்சி அது எப்படி இயங்குதோ அதை அடிப்படையாக வச்சு தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த மாநகராட்சியிலையும் வார்டு குழுங்கிறது இருக்குது, நிலைக்குழுங்கிறது இருக்குது. வார்டு குழுவை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பதவிக்காலம் ஓராண்டுகள். அதாவது ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து தலைவரை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நிலைக்குழு அப்படிங்கிறது அதுவும் இருக்குது. இதில் வந்து 3 முதல் 5 உறுப்பினர்கள் வரை இருப்பாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு ஏரியாவை யார் நிர்வாகம் பண்ணுறாங்க, அதாவது பேரூராட்சியை யார் நிர்வாகம் பண்ணுறாங்க, மாநகராட்சி யார் நிர்வாகம் பண்ணுறாங்க, நகராட்சி யார் நிர்வாகம் பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது எது, இதை மட்டும் நல்லா உன்னிப்பாக கவனிச்சா போதும். இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம 2 வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வீடியோக்கான லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க.